சாப்பிடுப்பா. நண்பர்களே, இவர் ஆ நாளே சாப்பிட்றியா?
நீ சிரிப்புலாம் காமிக்கக்கூடாது என்கிட்ட. ஆ
சரி சாப்பிடு. இது வயிறா வண்ணா.
சிரிப்பு காமிக்காத கம்னாரியா.
ஏய் அம்தியாரே சாப்பிடு. பா உரியிறாம்மா மாடு, இந்த தண்ணி உரியுதா? மாடு கஞ்சி தண்ணி உரியுதா? உறிஞ்சிட்டான்ப்பா உன்னை உன்னை உறிஞ்சிட்டான்.
சாப்பிடு சாப்பிடு, தள்ளி வைக்காதீங்க. சாப்பிட்டுப்பா, வயிற்று நல்லா சாப்பிடு.
எப்படி இருக்க வெங்கடேஷே?
வந்துங்களா டிவியில்?
நல்லா சூப்பராக இருக்கு
ஆ வருது. ஆ
சூப்பர் சூப்பர்.
பாருங்க.
என்ன கடை பேர் வந்து சொல்கிறா தம்பி?
கடைக்காருக்கு தெரியாமல் எவ்வளோ போகிற போய்ங்களா நீ? கடைக்காருக்கு தெரியாது, பரவாயில்லையே. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் தான்.
அவங்களுக்கு தெரியாமல் ஒரு விளம்பரம்.
மோ நோ முகத்தை காட்டு. நான் குடிக்கும் போதே ஆ அப்படி காட்டு காட்டு. ஆ
அப்படி பார்த்து சாப்பிட முடியாது, இன்னும் ரெண்டு மூணு சாப்பிடலாம்.
ஆ ஐயோ ஐயோ
உங்களுக்கு ரெண்டா?
இல்லை இல்லை, அவனுக்கே தான் நாளும் ஃபுல்லாக வடிகட்டியா? ஆ ஆ ஆ மூணாவது இவன் ஓடுற ஓடுற பத்து குடிப்பா பொழுதா. ஒன்று ரெண்டு சாப்பிட்றடா.
போட்டு எத்தனை போடுறியா?
ஆ ஆ ஐயோ ஐயோ டேய், இது என்ன போட்டியாடா இது?
போட்டு எத்தனை போடுறியா பார்த்துக்கலாம்.
ஓ ஒரு நிமிஷம் கூட ஆகல. ஒரு யானையை கட்டி தீனி போடுற கதை இதை வச்சுக்கின்னு. இவனுக்கு போயிட்டு ஒன்று வாங்கி கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா இது?
கம்மியான கொஞ்சம் ஊற்றி சொல்லுங்க
டே ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான்டா ஆச்சியா.
பாருங்க. நாலு ரோஸ் மில்க் சாப்பிட்டுக்கிறோம் பாருங்க.
ஃப்ரீயாக கேட்குறியா ஒன்று?
ஆமாம், ஒன்று வாங்கினா நாலு வாங்கினா ஒன்று பிரிக்கல.
அதெல்லாம் தரமாட்டாங்க, அதெல்லாம் தரமாட்டாங்க.
நன்றி, வணக்கம்.
ஆ
எங்கள் சேனலை பாருங்கள், இன்ஸ்டாகிராம்லையும் பாருங்கள், ஃபேஸ்புக்லேயும் பாருங்கள், யூடியூப்லேயும் பாருங்கள்.
ஆ
நன்றி, வணக்கம்.
போதுமா? ஃபுல்லாக ஆச்சா இல்லையா?
உள்ள வள இன்னும் ரெண்டு போனதா ஓ போதும்.
ஆ ஆ
ஸ்பீடாக தரல, கேப் விட்டு தான் இன்னும் ரெண்டு யூஸ்மா. அதெல்லாம் கணக்கில் பார்த்துக்கலாம்.
அப்படியா? சரி, இந்த கடை எங்கே இருக்குது சொல்லு? கொளத்தூர், அரும்பாக்கல்ல, கொளத்தூர்
கொளத்தூருங்க கடை, village rose milk,
village milk. ஆ village.
village Raja rose.
ஆ ஆ நல்லா இருக்கா ரோஸ் மில்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐயோ,
என்ன கொஞ்சம் ஊற்றணுன்றா, இத்தனை வாங்க இது இது பண்ணுற.
ஃப்ரீ விளம்பரம் தானே, ஊற்றுப்பா.
ஊற்றுப்பா. அவன் கோடி கணக்கில் செலவு பண்ணி போடுறான், இது பண்ணிட்டு.
கொஞ்சம் ஃப்ரீயாக கேட்குறாரு.
வெற்றி பெற்றவருக்கு ஒரு டோக்கன் ஃப்ரீ.
ஐயோயோ,
இல்லை, அஞ்சு வருதா?
அஞ்சு வாங்கிக்கோ. ஃபுல்லாகவே வந்துச்சுப்பா. அஞ்சாவது. டோடோடோடு, ஸ்லோவாக தான் குடிடா, ஏன்டா அவ்வளோ வேகமாக குடிக்கிறா? நல்லா வலி வலி வலிக்கிறான்ப்பா. வாயை தோடி, வாயிலெல்லாம் ஊற்றுது பாரு. அப்படி தான் தோடி.
ஓகே, முடிஞ்சிச்சு, விடு.
அண்ணவா ஓகேவா? போதுமா?
போதும் போதும்,
இவனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது பாருங்க. இன்றைக்கி ஓட்டந்தே இரநூறுபா, இரநூறுவாய்க்கு ரோஸ் மில்கே குடிச்சிட்டான்.
குடி.
ஆ
ஓகே ஓகே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள்.
ஆ ஆ சரி, போகலாம் போ.
போகலாமா?